இங்க பாருங்க, இது அடுத்த இடம். இதுவும் ஸ்கூலுக்கு பக்கத்துல தான். எவ்வளவு குப்பை! ஏன்க்கா இங்க இவ்வளவு குப்பை இருக்கு? யாரும் கிளீன் பண்றதுக்கே வர்றது இல்லையா?
வர்றதில்லைங்க.
ஏன் வர்றதில்ல?
நாங்களும் சொல்லி சொல்ல குப்பை கொட்டுறதுக்கு இடம் இல்லைங்க.
அது எப்படி ஸ்கூலா பார்த்து குப்பை கொட்டுறாங்க, இல்ல கோயிலா பார்த்து குப்பை கொட்டுறாங்க?
நாங்களும் சொல்லி சொல்லி ஓஞ்சி போயிட்டு பாருங்க. இது எங்க வீட்டு தலைவி
இல்ல இவ்வளவு தூரம் நீங்க பத்த வச்சு எரிச்சு விட்டீங்கன்னா பூரா குப்பையும் உங்க வீட்டுக்குள்ளதான் அடுத்து போகும். சாம்பலா புழு வருதுங்களா?
புழுவு வருதுங்க. இவ்வளவு புழுவு காலையில இந்த இடம் ஃபுல்லா புழு. இங்க பாருங்க, ப்ளீச்சிங் பவுடர் போட்டுருக்கிறோம் பாருங்க. இந்த இது பாருங்க, இப்ப கூட இருக்கு பாருங்க, எவ்வளவு கூட்டி விட்டோம் தெரியுதுங்களா? இது வந்து நாங்க கூட்டி விட்டதுனால புழுவு.
இங்க பாரு, அங்க பாரு, கொஞ்சம் கொஞ்சம் வா, போ போ போ.
இது பாருங்க, இது வந்து நாங்க கூட்டினதுனால புழுவு.
அந்த புழு பாரு எவ்வளவு க்ளோஸ் அப்ல போ.
நீங்க காலையில வந்தீங்கன்னா இந்த இடம் கேப் இல்ல.
இங்க பாருங்க,
இந்த இடம் கொஞ்சம் பாருங்க, இங்கெல்லாம் பாத்தீங்களா? இன்னும் பாருங்க, இங்க பாருங்க, இங்கதான் எடுங்க, இங்க பாருங்க. அப்படியே கேப் இல்லாம கால் வைக்க முடியாத அளவுக்கு புழு இருந்துச்சு. நான் பாக்குற வரைக்கும் பாத்துட்டு தான் பத்த வச்சு விட்டுட்டேன். கிட்ட நின்னு ஆஃப். எப்ப மூணு மணி நேரமா நிக்கிறேன்.
ஏன் இப்ப யாருமே இப்ப கேட்கறது இல்லை, இது அல்றது இல்லைன்னு?
எங்க வீட்டு முன்னாடி இருக்கிறதுனால இந்த பக்கம் இருக்கிற யாரும் அதை கேர் எடுத்துக்கிறது இல்லை.
எந்த வீட்டு முன்னாடி இருந்தாலும் ஸ்கூல் இருக்குல்ல, ஸ்கூல்ல படிக்கிற குழந்தை இது வழியா தானே போய் ஆகணும்.
ஸ்கூலுக்கு வேணா நாங்க ஓயாம சொல்லிட்டு இந்த ஸ்கூல் எஸ்எம்சி குழு தலைவி நானு. அதனால கம்ப்ளைண்ட் எல்லாம் சொல்லி பார்த்துட்டோம். அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க சென்னை வரைக்கும் லெட்டர் கொடுத்துட்டோம், போடுறதுக்கு இடம் இல்ல,
குப்பை போடுறதுக்கே இடம் இல்லையா?
கொட்டுறதுக்கு இடம் இல்ல, அந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்றாங்க.
என்ன நடக்குதுன்னே தெரியல. அங்கதான் ஸ்கூல்ல அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க.
ஆமாங்க, இது இன்னொன்னு, இந்த ஸ்மெல்லுனாலதான் இப்ப நான் இப்ப நான் ஸ்கூலுக்கு இது மேனேஜ்மெண்ட் கமிட்டி தலைவியா இருக்கேன். அவங்க சொல்றாங்க இந்த ஸ்மெல்லு வந்து எங்களால தாங்க முடியல அப்படி, அதனாலதான் இப்ப பத்த வச்சிருக்கேன். ரொம்ப பேட் ஸ்மெல் அடிக்குது.
இந்த மாதிரி பத்த வச்சு இந்த இடத்துல எரிக்கிறது ஆபத்து, இந்த குப்பை இருக்கிறதே ஆபத்து. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பொதுமக்களை சொல்லணும். உங்க குழந்தைகளும் அதே மாதிரி ஸ்கூல்ல தானே படிக்கிறாங்க. அப்ப இதே மாதிரி குப்பைகளை கொண்டு வந்து இந்த இடத்துல கொட்டினா அவங்களுக்கு இதே மாதிரி நோய் வராதா?
அவங்க வந்து அதை கேட்க மாட்டேங்கிறாங்க, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் கெஞ்சி பார்த்துட்டோம். இப்பயாவது நான் தீ வச்சிருக்கிறேன். இந்த போன வாரத்துல யாரோ போன் பண்ணி போட்டு போயிட்டாங்க, பெல் அடிக்கிறாங்கன்னு திறக்கிறோம், அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டு இருக்கு.
ம்
ஃபயர் சர்வீஸ் வந்து ஆஃப் பண்ணிட்டு போனாங்க, போலீஸ் ஃபயர் சர்வீஸ் வந்து. குழந்தைங்க இந்த கிளாஸ்ல உட்காந்து படிக்க முடியலங்கிறாங்க, இந்த பேட் ஸ்மெல்லு. சரி, எரிச்சு விட்டாலாவது பாதி குப்பை போகுமே.
இங்க பாருங்க மக்களே, அதான் நம்ம வேலம்பாளையம் மேல்நிலை பள்ளி. அதோட காம்பவுண்டுக்கு பேக் சைட்ல குடியிருப்புக்கு பக்கத்துல
தயவு செய்து இந்த குப்பையை வாடுற மாதிரி சரி பண்ணி கொடுங்க.
இவ்வளோ குப்பை கொட்டி இருக்கிறாங்க. இவங்க வேற வழி இல்லாம தீ வச்சிட்டேன்னு சொல்றாங்க. இது வந்து இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்கு ஆபத்து. முதல்ல ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இங்க குப்பை கொட்டாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஸ்கூலு இது இவ்வளவு தூரம் குப்பை கொட்டினதுக்கு அப்புறம் பார்த்து, ஏன்னா இந்த ரோட்ல கண்டிப்பா இருபத்தி நாலு மணி நேரம் போக்குவரத்து இருக்குது. அப்ப மாநகராட்சி ஊழியர்கள் எல்லாம் பார்த்திருப்பாங்க, ஏன் இது இன்னும் கிளீன் பண்ணேன்னு தெரியல.
ஸ்கூல் குழந்தைங்க போய்கிட்டே இருக்கிறாங்க.
தயவு செஞ்சு சரி பண்ணி கொடுங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நல்லதா போயிடும், குடியிருப்புக்கும் நல்லதா போயிடும். ப்ளீஸ், யார் பார்த்தாலும் சரி, ஸ்கூலு நம்ம குழந்தைங்க நம்ம பொறுப்பு.
இதுக்கு முந்தா நாள் தானே இங்க ஹெல்த் மினிஸ்டர் வந்திருந்தாரு, வந்து இங்கதான் மீட்டிங் போட்டாங்க.
அதனால ஆமா, ஹெல்த் மினிஸ்டர் இப்பதான் வந்து.
நாங்க அப்பயாவது சொல்றோம்னா அது சொல்லி பிரயோஜனம் இல்ல, இடம் இல்லாதனாலதான் இப்படி இருக்கு.